சுதந்திரமடைந்து எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் மக்களினுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழக மக்களினுடைய உரிமையை மீட்பதற்காக இளமை இளைய தலைமுறைகளினுடைய இளைஞர்களுடைய நலனை தலைமுறையை காக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் நடுவண் அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளான ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று திருப்போரூரில் துவங்கி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாளை மறுதினம் மாலை ஐந்து மணி அளவில் கும்பகோணம் காவேரிக்கரையில் உள்ள பழைய காமராஜர் மார்க்கெட்டில் இருந்து நடைபயணம் மேற்கொண்டு மடத்து தெரு வழியாக கும்பகோணம் காந்தி பூங்கா அருகிலே ஒரு பரப்புரை பொதுக்கூட்டத்தை பேசுகிறார். ஆகவே அந்த நடைமுறை அந்த நடைபயணமும் பொதுக்கூட்டமும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டங்கள் நடத்தி மக்களை சந்தித்து நிறைய இளைஞர்களையும் பெண்களையும் அந்த நடைபயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஊழல், லஞ்சல் லஞ்சம், லாவண்யம், அரசு துறைகளில் போதிய ஆட்கள் இல்லாமல் பற்றாக்குறை, எங்கு நோக்கினாலும் மதுக்கடைகள், கஞ்சா, அபின், குட்கா போன்ற போதைப் பொருள்களெல்லாம் நடைமாடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தமிழகத்தை மீட்பதற்காக நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதே போல் இந்தியா விவசாய நாடு, அதுவும் தஞ்சை வளநாடு, காவிரி வளங்கொழிக்கக்கூடிய அந்த மண் இன்றைக்கு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே விவசாயத்தை காப்பதற்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தலைவர் அவர்கள் விவசாயத்தை மீட்பதற்காகவும் நம்முடைய குலத்தொழிலான விவசாயம் மேம்படுவதற்காகவும் இது போன்ற நடைபயணங்களை எல்லாம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெருந்திரளான பொதுமக்களும் விவசாய பெருங்குடி மக்களும் தொழிலாளர்களும் ஏனைய கட்சியைச் சார்ந்த நண்பர்களும் ஜாதி மதம் கட்சி பாராமல் இந்த நடைபயணத்திலும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சிறை நிரப்பும் போராட்டம் உண்டா சார்?
சிறை நிரப்பும் போராட்டம் டிசம்பர் மாதம்.